ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் செட்டிநாடு ஸ்பெஷல் ukkaraisweet எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது அல்வா மாதிரியே ரொம்ப சுவையாக இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சு போகும். பூஜை நாட்களில் பிரசாதமாக கூட செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதும் ஒரு பத்து முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். போட்டுட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இது பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கலாம். இது கூட வேணும்னா நீங்கள் காய்ந்த திராட்சை கூட சேர்த்துக்கலாம். இது வறுப்பட்டதும் தனியாக ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது பருப்பு லேசான பொன்னிறமாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப உங்களுக்கு கலர் மாறுற அளவுக்கு வறுக்க தேவையில்லை. லேசான பொன்னிறம் வந்தால் போதும். இப்போது இதில் எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு மூணே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் நாலு கப் வரைக்கும் கூட தண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நம்ம தண்ணி சேர்க்கும் போது ரொம்ப நேரம் அதை வந்து கலந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். தண்ணி குறைவாக சேர்க்கும் போது சீக்கிரமாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வந்து மூணே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். குக்கரை பொறுத்து நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. பருப்பு வந்து மையிற அளவுக்கு வேகணும். அந்த பக்குவத்தில் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், சரியாக நான் இன்றைக்கி நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷர்லாம் தானாக போனதுக்கப்புறமா எடுத்திருக்கேன் பாருங்கள். இதை நீங்கள் மசிக்கும் போது இந்த மாதிரி பருப்பு நல்லா வெந்திருக்கணும். இதில் எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை மட்டும் ஒரு சின்ன கப்பில் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து லேசாக வந்து மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்ப மையிற அளவுக்கு மசிக்க தேவையில்லை. இப்போ அடுத்ததாக அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெண்டரை கப் எடுத்திருக்கோம். இப்போ இதில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிதமான தீயிலே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுப்பதம் எடுக்க தேவையில்லை. கரைஞ்சதும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான கடாய் இல்லைன்னா பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இதுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு அரை கப் அளவுக்கு தேவைப்படும். உங்களுடைய விருப்பம் தான், நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு நல்லா தொடர்ந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வறுத்து விடுங்க. ரவையும் லேசான பொன்னிறத்துக்கு மாறணும். அந்த அளவு நம்ம வறுத்தெடுக்கணும். ரவையை நல்லா வறுத்தெடுத்தாதான் அது சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், ரவை வந்து லேசான பொன்னிறத்துக்கு நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வேக வச்சிருக்க பருப்பை சேர்த்துக்கலாம்.
பருப்பு சேர்த்துட்டு இப்போ இதுலேயே உங்களுக்கு அந்த தண்ணி இருக்குது பாருங்கள், ஈரப்பதம், அதுலேயே உங்களுக்கு அந்த ரவை வந்து வெந்து வந்துடும். ரவை வேகிறதுக்காக தனியாக நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ இதை நல்லா தொடர்ந்து கலந்து விட்டுக்கலாம். அந்த நெய்யிலேயே அந்த பருப்புடைய பச்சை வாசனை போக நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை நல்லா தொடர்ந்து நம்ம கலந்து விடணும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும்போது இந்த ஸ்வீட் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் ரொம்ப கெட்டியாகாமல் கொஞ்சம் அந்த சாஃப்டான கன்சிஸ்டன்சிலேயே இருக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக முழுமையாக நெய்யே சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இதை தொடர்ந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இது ஒரு கெட்டியான பதத்துக்கு மாறி வரணும். இப்போ பாருங்கள், இந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் கலந்து எடுக்கணும். இது கொஞ்சம் கெட்டியானதுக்கு அப்புறம் தான் நம்ம வெள்ளை கரைசல் சேர்க்கணும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா சின்ன தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் கண்டிப்பாக வடிகட்டிட்டு தான் நம்ம சேர்க்கணும். இப்போ முழுமையாக நம்ம வந்து சேர்த்தாச்சு. நீங்கள் வந்து வெள்ளை கரைசலை சேர்க்கும்போது கொஞ்சம் அந்த வெள்ளை கரைசல் சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த கட்டி இல்லாமல் கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பருப்பு தான் உங்களுக்கு ஒன்று ரெண்டு கட்டிகள் மாதிரி தெரியுது. இப்போ நம்ம இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது அந்த ஸ்வீட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணும். இப்போ இது கூட நம்ம பருப்பு வேக வைக்கும்போது இருத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அதையும் நம்ம இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தொடர்ந்து கலந்து விடுங்க. இப்போ இதை நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் மிதமான தீயிலே வச்சு கலந்து விடணும். கலந்து விட்டிங்கன்னா ஒரு அல்வா மாதிரி பதத்துக்கு இது மாறி வரும். அதுக்கப்புறமா இதில் நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு மூணு ஏலக்காவை கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து அரைச்சி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் வந்து நம்ம இந்த பிரசாதமாக செய்கிற ரெசிபிக்கெலாம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாதான் அதோடைய சுவை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு அல்வா மாதிரி பதத்துக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த இதுதான் வந்து உங்களுக்கு சரியான பதம். இதை நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா ஒரு ரிப்பன் மடிப்பு போல் விழுகணும். இந்த பதத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணும்போது இது நல்லா எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலுமே சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு ரெண்டு மூணு நாள் கூட நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சூடு பண்ணி கூட சாப்பிடலாம். இது சூடாக இருக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் உதிரியாக உங்களுக்கு மாறிடும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா அல்வா மாதிரி ஒரு ukkara sweet வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.